Hi friends, welcome to Pravi's Diary. இன்னைக்கு வீடியோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பலூன் சேலஞ்ச் தான். பலூன் சேலஞ்ச் வந்து ஒரு நிமிஷத்தில் இந்த டம்ளரை வந்து நம்ம கையெல்லாம் யூஸ் பண்ணாமல் பலூனை வந்து ஊதி அப்படியே எடுத்து அடுக்கிடுறோம். ஒரு நிமிஷத்தில் ஒரு ஆள் எத்தனை டம்ளர் வந்து அடுக்கிறோங்கிறது தான் சேலஞ்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Start.
ஏய்,
என்னோட பலூன் எனக்கு உருவாயிருக்கு.
டைமர் பாரு.
23 seconds more. Count down. 6, 5, 3, 2, 1.
Stop stop
Stop stop stop.
எடுத்துட்டேன்ல.
எடுத்துட்டாலும் ஏய்,
11.
அதில் வைக்கிறது தான் கணக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஹர்ஷிதா செகண்ட் ரவுண்டு. நான் வந்து 10 கப்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஹர்ஷிதா வந்து எத்தனை எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஸ்டார்ட்.
இப்போ பாருங்கள், ஹர்ஷிதாவும் சூப்பராக வந்து பலூன் வந்து எடுத்து வச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்தது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. ஏன்னா வந்து காற்று வந்து மாடியில் அடிச்சிட்டு இருந்ததுங்க இல்லையா, டம்ளர்லாம் பறந்து பறந்து போயிடுது, ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா பண்ணோம், ஜாலியாக இருந்தது. ஆனால் ஹர்ஷிதா வந்து என்னோட கம்மியான டம்ளர்ஸ் தான் வந்து எடுத்து வச்சான். ட்ரை பண்ணுறா பாருங்கள், எவ்வளோ அழகாக ட்ரை பண்ணுறா, சூப்பராக. இங்கே பாருங்கள், டம்ளர் எல்லாம் பறந்து போயிடுது. இதுலேயே டைம் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எத்தனை பண்ணியிருக்கான்னு சொல்லி கவுண்டன் பண்ணிகிட்ருக்கா. 8 வந்து முடிச்சிருக்கா. சூப்பராக ஃபீல் ஆகி போய் நின்றுட்டா. இப்போ என் ஹஸ்பண்டு வாங்க என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அவரு என்ன வின் பண்ணிடுவாருங்க. டோட்டலாக 12 என்னவோ எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். பாருங்கள் பார்க்கலாம். பாருங்கள், 1 2 3 4, 5, 6, 6 கீழே விழுந்துருச்சு. இப்போ தான் 6, 7, 8, 9, 10. 10ம் கீழே விழுந்துருச்சு. இப்போ செகண்டாக 10, 11. நான் என்னை வின் பண்ணிட்டாருங்க. 12.
எத்தனை?
2, 4, 6, 8, 10, 12.
ஐயோ, நான் தோத்துட்டேனே. ஆ சாய் வா. இல்லை இல்லை, அவன் அடுத்து வா. இப்போ வந்து என்னோட சிஸ்டர் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரெடி?
ஸ்டார்ட்.
இவன் ரெண்டு கூட அடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இல்லை.
கடைசி வர ஒரு டம்ளர் கூட எடுத்து வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாய்க்குட்டி வந்து செம ஃபன் பண்ணியிருப்பாரு பாருங்கள்.
இப்போ நம்ம சாய்க்குட்டி செல்லக்குட்டி வந்து ட்ரை பண்ணுறாரு.
ஸ்டார்ட்.
ஆஹா, அப்படி இல்லை தங்கம், பலூனை வந்து அந்த டம்ளருக்குள்ள விட்டு ஊதுங்க.
ட்ரை பண்ணு.
டம்ளர்
ஆ அவ்வளோதான்.
ஆ, ஊது
ஊதுங்க
ஊதுங்க.
ஊது ஊது
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. ஐயோ
டைம் இருக்கு, 38 செகண்ட்ஸ் இருக்கு.
ஊது ஊது ஊது
ஐயோ, குழந்தை பாவம்.
ஊது ஊதுடா ஊதுடா செவல.
Very good Sai, super
ஏன் ஒரு கப் எடுடா, எடுறா, ஒரு கப்பா எடுறா.
super super. அப்படிதான் ட்ரை பண்ணு.
பாருங்கள், குட்டி பையன் ரொம்ப ட்ரை பண்ணான் கடைசி வரைக்கும் அவனால் ஆனால் எடுக்க முடில, பலூன் ஊத முடில. ஊதிட்டு அது மூலமாகவும் ட்ரை பண்ணுறான், அப்பயும் அவனால் வந்து முடியலை பாருங்கள்.
எப்படி எடுப்பான்? வெயிட் எப்படி தாங்குவான்?
அவனா வச்சிருக்கான்.
அவன் ஒண்ணு தூக்கி அதுல வைக்கிறான், அடுத்து அதையும் அப்படியே தூக்கி இன்னொரு இது. அந்த ஊதுனதை எடுக்க.
இப்போது பார்த்தீங்கன்னா தர்ஷினி இவளும் வந்து எத்தனை ஊதுறான்னு பார்க்கலாம் வாங்க.
இதுதான்.
கை யூஸ் பண்ணக்கூடாது.
இவளோடதும் கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சமாவது ட்ரை பண்ணி எடுத்து வச்சா. ஆனால் ஜீவிதா தான் கடைசி வர ஒன்றுமே எடுத்து வைக்கலை. இவ எத்தனை பண்ணுறான்னு பார்க்கலாம்.
எனக்கு இது வாய்க்கு வச்சாலே வாமிட் வர மாதிரி இருக்கு.
அப்ப கூட வர மாட்டேங்குது.
சிரிக்காதீங்க, எடுங்க.
இருடா, அவர் எடுத்து முடிச்ச உடனே நீ பண்ற. எவ்வளோ கப்பு எடுக்கிறேன்னு பார்க்கலாம். ஏய்,
அச்சோ அச்சோ, அரிசிதானே பரவாயில்லப்பா.
கையில எடுத்து எடுத்து முடிஞ்சு போச்சு. வா. ஏய், நான் எழுந்துரு. ஆ, சரி.
திரும்பவும் வந்து ஜீவிதா வந்து ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணால் பாருங்கள். வெயில் நல்ல வெளிச்சம் இருக்கும் போது நாங்கள்லாம் எடுத்தோமா, இவ பண்ணும்போது இருட்டியாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பண்ணிகிட்டு இருந்தா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.